திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 21. என்னதான் கிருஷ்ணா இயல்பாக இருந்தாலும் ஜஸ்மின் மனசுக்கு கஷ்டமாகவே இருந்தது. காலையில் இருந்து அழுததெல்லாம் சேர்த்து தலைவலியோடு ஜுரமும் வந்துவிட்டது. கீழே இறங்கி போய் சாப்பிடக்கூட முடியவில்லை. இவள் சாப்பிட வரவில்லையே என்று அழைக்க வந்தானோ இவளுக்கு ஜுரம் அடிப்பதை பார்த்து அவளது அறைக்கே உணவை எடுத்து வந்து கொடுத்து அவளை சாப்பிட வைத்து அவளுக்கு மாத்திரையும் கொடுத்து தூங்க வைத்தாள். மறுநாள் கிருஷ்ணாவுக்கு சாப்பாடு ஊட்டிவிட்டு கொண்டிருந்தாள் சிவகாமி. அப்பொழுது தூக்க கலக்கத்தோடு டீ கப்போடு அங்கு வந்தாள் அனு. அண்ணா, இப்போ எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்லடா அனுக்குட்டி, நீ சாப்பிட்டியா என்று அணுவை சிவகாமி கேட்டார். இல்லை பெரியம்மா, எழுந்ததும் அண்ணா ஞாபகம் வந்தது, அதுதான் வந்துட்டேன். ஜஸ்மினை பார்த்தீங்களா பெரியம்மா? இல்லடா, காலையிலிருந்து அவளை பார்க்கவே இல்லை, பாட்டியோட இருக்கிறா போல. என்ன அண்ணனை பார்க்க வந்துட்டு ஜஸ்மினை தேடுறீங்க மேடம் என்றான் கிருஷ்ணா. இல்லை அண்ணா, நைட் அவளுக்கு ஜுரம், அவள் சாப்பிடக்கூட கீழே வரல, நான் தான் அவளுக்கு ரூமுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தேன். என்னடி இப்போ சொல்கிற, நைட் சொல்லி இருக்கலாமே என்றாள் சிவகாமி. இல்லை பெரியம்மா, எல்லோரும் டயர்டாக இருந்தீங்களா, அதுதான் சொல்லி உங்களை பதட்டப்பட வைக்க வேண்டாம் என்று நானே அவளுக்கு டேப்லெட் எல்லாம் கொடுத்தேன். ரொம்ப பெரிய மனுஷி. சரி, நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் ஜஸ்மினை போய் தேடிட்டு வரேன் என்று கிளம்பினாள் சிவகாமி. என்ன அண்ணா மூஞ்சி டல்லாகுது? நீ பயப்படாத, நேற்று அவ ரொம்ப பயந்துட்டா, அதோட அழுதாது வேற, அதுதான் அவளுக்கு முடியலை. அதே நேரம் சூப் எடுத்துட்டு அந்த அறைக்கு வந்தாள் ஜஸ்மின். என்ன மேடம், இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா? அது என்ன கையில் என்றாள் அனு. இப்போ எனக்கு பரவாயில்லை அனு, இது சிக்கன் சூப்பு கிருஷ்ணாவுக்கு. அடிப்பாவி, நேற்று உன்னை கவனிச்சிக்க நானும், ஆனால் சூப் அண்ணாவுக்கா? அவருக்கு அடிபட்டு இருக்குடி, அதுதான் சூப் எடுத்துட்டு வந்தேன். உனக்கு சேர்த்து தான் செஞ்சேன், கீழே போ குடி. அதை முதலில் சொல்லாமல் வளவளன்னு பேசிட்டு இருக்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரீயாக ரொமான்ஸ் பண்ணுங்க, நான் கிளம்புறேன் என்று ஓடிவிட்டாள் அனு. அவளின் வார்த்தையில் முகம் சிவந்து நின்றிருந்தாள். அவளின் வெட்கத்தை ரசித்தவன் புன்முறுவலுடன், இப்போ உனக்கு பரவாயில்லையா ஜஸ்மின் என்றான். எனக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு, வலி குறைஞ்சிருக்கா என்றாள். வலி இல்லை, ஆனால் லேசாக டயர்டாக இருக்கு என்றான். இந்த சூப் குடிங்க, நல்லா இருக்கும். எனக்கு உடம்பு முடியாமல் போச்சுன்னா எப்பவும் வாப்பா இந்த சூப் தான் வச்சு கொடுப்பாங்க. சூடு ஆடிற போகுது, குடிங்க. அம்மாவை கூப்பிடுறியா? ஏன் என்ன ஆச்சு, ஏதாவது வலிக்குதா? பதறியவளை பார்த்து சிரித்தான். இல்லை, கையில் அடிபட்டிருக்குதில்ல, அம்மா தான் எனக்கு ஊட்டி விட்டாங்க, அதுதான். அதுக்கு என்ன, நான் ஊட்டி விடுறேன் என்று ஜஸ்மினே ஊட்டி விட்டாள். சூடாக இருந்ததில் ஊதி ஊதி அழகாக அவனுக்கு கொடுத்து கொண்டிருந்தாள் ஜஸ்மின். இதழ் குவித்து அழகாக ஊதி தருபவளை ரசித்து கொண்டே குடித்தான். ஆ, இது நான் குடிச்சிருக்கேன், ஜமால் மாமா நிறைய தடவை கொடுத்துருக்காங்க, இந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று ஆசையாக குடிப்பவனிடம் வாப்பா சொல்லுவாங்க, இந்த சூப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம்னு, அதுதான் செஞ்சிட்டு வந்தேன்.
ஆமாம், ஆனாலும் மாமா செஞ்சு கொடுக்கிற சூப் அளவுக்கு சூப்பரா இல்லை, இது கொஞ்சம் சுமார்தான் என்று கள்ள சிரிப்பு சிரித்தான். அவனை புரிந்து கொண்டவள் குறும்பாக சிரித்து கொண்டு, ஆமாம் பாப்பா சொன்னது உண்மைதான் என்றாள். என்ன உண்மை? இல்லை, இந்த சூப் குடிக்கும் பொழுது உங்க வாய் பஞ்சு மிட்டாய் கலர்ல இருக்குமாம்னு சொன்னாங்க, அப்படியே இருக்கு என்று சிரித்தாள். சுட சூப்பு குடித்தால் சிவந்து இருக்கும். அவன் இதழ்களை கண்டு நகைத்தவளை இமை வெட்டாது நோக்கியவன், என்ன ஜஸ்மின் வார்த்தைக்கே கன்னம் ரோஜாவாச்சு என்று சிரித்தான் கிருஷ்ணா. அவனின் சிரிப்பில் தன்னை தொலைத்தவள் சற்று தெளிந்து உங்களுக்கு என்று சொல்ல வருவதற்குள் பார்வதி உள் நுழைந்தார். என்ன கிருஷ்ணா, ஜஸ்மின் கொடுத்த சூப் நல்லா இருக்கா? ம், சூப்பரா இருக்கு பாட்டி. சிரித்து கொண்டே ஜஸ்மின் வெளியேறினாள். ரொம்ப நல்ல பொண்ணுடா, எனக்கு சூப்பை பார்த்து பார்த்து செஞ்சா. ஆமாம் பாட்டி, என் ஜமால் மாமா பொண்ணாச்சே. ம், மருந்து சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன் பாட்டி. சரி, நீ கொஞ்சம் நேரம் தூங்கு, நான் வாரேன் என்று சொல்லி சென்றார் விட்டார். மருந்துகளின் துணையோடு ஜஸ்மின் நினைவுகளோடு கண்மூடி புன்னகையுடன் உறங்கி போனான். தோட்டத்தில் யோசனையோடு அமர்ந்திருந்த பார்வதி அம்மாவிடம் வந்தார் சிவனேசன். என்னம்மா ஏதோ யோசனையா இருக்கீங்க? எல்லாம் நம்ம கிருஷ்ணாவை நினைச்சுத்தான். என்னம்மா சொல்றீங்க? எனக்கு மனசே சரியில்லைப்பா. என்னமோ நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு தோணுது. அதுக்கு என்னம்மா, கண்டிப்பாக போகலாம். கொஞ்சம் கிருஷ்ணாவுக்கு சரியாகட்டும், போயிட்டு வருவோம். நீங்கள் கவலைப்படாதீங்க என்றார்.